அன்பான மக்களே, நம்மளோட சுவாமியோட காஸ்டியூம் டிசைனர் இருக்காங்க இல்லையா, செரின் பாத்திமா, அவங்களுக்கு வந்து பயங்கரமாக மெசேஜஸ்ஸு அது இதுன்னு அவங்களோட கமெண்ட்ஸுக்கு போயிருக்கு போல். அவங்க வந்து இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாராக இருந்தாலும் எனக்கு வந்து போஸ்ட் பண்ணாதீங்க, அன்வான்ட்டு போஸ்ட் போடாதீங்க, எதுக்கு போடுறீங்க, SS மியூசிக்குக்கும் மகாநதிக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, சுவாமி வந்து என்னோடய பொட்டிக்கு வந்து ஒரு மாடலாக இருக்கார், அவரோட காஸ்டியூம் டிசைனர் நான், வேறு எதுவுமே எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி மெசேஜ்லாம் அனுப்பிட்டுருக்கீங்க, இந்த மாதிரி தேவையில்லாத மெசேஜ்லாம் அனுப்புனீங்க அப்படின்னா நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பயங்கரமாக கோவப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த 2 நாளாகவே அவங்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து நிறைய மெசேஜஸ் போயிருக்கு போல். அதை அவங்க போஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. Vika ஃபேன்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இது யாரோ இந்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்ததால் அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான், யாருன்னு தெரியல. ஆனால் வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை இல்லாதவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் தேவையில்லாமல் இப்போ சுவாமி SS மியூசிக்குக்கும் மகாநதிக்கும் எது எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படிங்கிறதான். இப்போ என்ன நடந்தது, ஏது நடந்தது, தேவையில்லாமல் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்களே ஏன் டேக் பண்ணி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. யாராவது கிடச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்களே, அந்த மாதிரி வேலை இல்லாமல் டைப் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க போல். என்னங்க பண்ணுறாங்க, சை, எதையாவது உருப்படியாக பண்ணுங்க அப்படிங்கிறதான். எதையுமே பண்ணாமல் தேவையில்லாத பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நிஜமாவே அவங்க வந்து சரின்னு பாத்திமா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.